நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் போர்டுக்கு வந்துருவாங்க. சுக்கிர ரேகையின் பலன்கள். அதாவது ஒவ்வொரு கிரகமும் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய போகின்றது அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்த உடனே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு வரோம். ஒன்று ஒன்றும் நல்லதையும் செய்யும், கெட்டதையும் செய்யும். நல்லது அதிகமாக செய்யுமா, கெட்டது அதிகமாக செய்யுமான்னு அந்த மேடுகளை பார்த்து அந்த ரேகைகளை பார்த்து நம்ம முடிவு பண்ணுறோம். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவாங்க. இப்போ இன்னைக்கு சுக்கிர ரேகையின் பலன்கள்னு பார்க்க போகிறோம். சுக்கிர மேடுனா அந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, பெருவிரலுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே சுக்கிர மேடு. இதில் பாதி வந்து செவ்வாய் மேடு, இது கீழ் செவ்வாய், இதுல இருந்து கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய், இது செவ்வாய் சமவெளி, இது சுக்கிரமேடு. இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, பெருவிரலுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே சுக்கிரமேடு தான். இது பாதி அளவு, முக்கால்வாசி அளவுக்கு கையில பாதிக்கு மேல இருக்கிறது சுக்கிரமேடு தான் அதிகம். காரணம் என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சுக்கிரன் அப்படின்னாவே ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு ஏற்படக்கூடிய எண்ண அலைகள், ஆசையினுடைய எண்ண அளவு எவ்வாறு இருக்கிறது, சரிங்களா? அவங்க செய்யறாங்களோ செய்யலையோ அவங்க எண்ணத்துல ஆசை இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சுக்கிரன் நல்லா இருக்கார் சார், சுக்கிர மேடு இப்ப இந்த கையில வச்சிருப்பாங்க, சுக்கிர மேடு நல்லா உயர்வா இருக்கு, ஆயில் ரேகையும் நல்லா சுத்தி வருது. இப்படி இருக்கும் பொழுது நல்ல ஆசை, அன்பு, காதல், பாசத்தோடு சிறப்பாக இருப்பார். சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம், சரிங்களா? இந்த சுக்கிர மேட்லயே இப்படி வரும் ரேகை, இது வந்து செல்வாக்கு ரேகைகள்னு பேரு. இந்த ரேகை இப்படி இருந்ததுன்னா இதுவும் சுக்கிர ரேகை தான். செல்வாக்கு ரேகைகள் இருந்தாவே எதிர்பாலினத்தில் மேல் ஒரு ஆசை ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். அவங்களால செல்வாக்கு நிறைய இருக்கும், அவங்களால பொருள் உதவி கிடைக்கும், பண உதவி கிடைக்கும், அவங்களால எல்லா உதவிகளும் கிடைக்கும். ஏ டு ஜெட் அவங்க என்ன உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனையும் செய்வாங்க. இவங்களுக்கு இவங்க எதிர்பார்க்கறத நல்லா புரிஞ்சுங்க. அந்த ஒரு சுக்கிரமேடு ஒரு ஆணுக்கு அதிகமாக இருந்து இந்த சுக்கிர செல்வாக்கு ரேகைகள்னு சொல்றோம். இது சுக்கிர ரேகை, சுக்கிர சுக்கிர ரேகை தான். இதுவும் சுக்கிரமேட்டில் காணப்படக்கூடியது சுக்கிர ரேகை. இது செல்வாக்கு ரேகைன்னு சொல்லுவோம். செல்வாக்குன்னா என்ன? ஆணா இருந்தால் பெண் மூலமாக செல்வாக்கு, பெண்ணா இருந்தால் ஆண் மூலமாக செல்வாக்கு. அவர்களுடைய நட்பு, காதல், அன்பு, பாசம் மூலமாக பொருள், செல்வம், செல்வாக்கு, இன்னும் சொல்ல போனா எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே எதிர்பார்க்கறது எதிர்பாலினத்து மூலம் செல்வாக்கு கிடைச்சதுன்னா அந்த செல்வாக்கு ரேகை, சுக்கிர ரேகை இருந்ததுன்னா செல்வாக்கோட இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த சுக்கிர மேட்டுல இருந்து மற்ற மேடுகளுக்கு ரேகை போச்சுன்னா நல்லது.
இப்ப சுக்கிரமேட்டிலேருந்து இப்படி ஒரு ரேகை போய் இப்படி கட் பண்ணி நிக்குது சார். நிக்குதுன்னா அது கெடுதலான அமைப்பு. சுக்கிரமேட்டிலிருந்து ஒரு ரேகை ஆயில் ரேகையை வெட்டுச்சுன்னா குடும்பத்துல சண்டை சச்சரவு பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இப்ப இது விதி ரேகை இருக்கு சார். இந்த விதி ரேகைக்கு இப்படியே வந்து இந்த ரேகை வந்து சுக்கிரமேட்டிலேருந்து வந்து இப்படி விதி ரேகை பக்கமா இப்படி போகுதுன்னு வச்சுக்கோங்க. விதி ரேகை பக்கமா போகுது. அப்ப குடும்ப நண்பர்களின் குடும்ப நபர்களின் உதவியால் உங்களுக்கு பொருளாதாரம் உயரும், செல்வம் சேரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இந்த சுக்கிரமேட்ல இருந்து ஒரு ரேகை நேரா இப்படி போய் இப்படி நேரா சூரிய ரேகையை வெட்டி, சூரிய ரேகையை வெட்டினாலும் சரி, சூரிய ரேகையோட நின்னாலும் சரி, இப்படி போச்சுன்னா அது ஒரு தவறான அமைப்பு. கோர்ட்டு கேஸு சண்டை வம்பு வழக்கு மூலமா கோர்ட்டு கேஸு தோல்வியில் முடியும். கோர்ட்டு கேஸுன்னு போவோம், சண்டை வம்பு சண்டைன்னு தோல்வியில் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ செவ்வாமேட்லேருந்து ஒரு ரேகை போகுது சார். செவ்வாமேட்லேருந்து இப்படி ஒரு ரேகை போனாலும் இது செவ்வாங்கிறது சண்டை சச்சரவு கோபம், அதன் மூலமா வம்பு வழக்கு, புத்தி ரேகை பாதிக்கப்படுகிறது, விதி ரேகை பாதிக்கப்படுகிறது, சூரிய ரேகை பாதி, இதுவும் கோர்ட்டு கேஸு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கரமேட்லேருந்து போனாலும் கெடுதல், செவ்வாமேட்லேருந்து போனாலும் கெடுதல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த ரேகை சுக்கிர ரேகை குருமேட்டுக்கு போகுது சார். மிகவும் சிறப்பான அமைப்பு, நல்ல அமைப்பு, உங்களுடைய ஆசை நிறைவேறும் சார். சனி மேட்டுக்கு போகுது. இப்படி ஒரு ரேகை சனி மேட்டுக்கு போச்சுன்னா நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். சுக்கிரமேட்டிலும் சனி மேட்டுக்கு ரேகை போனாலே எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கு விபத்து, நான்கு கால் மிருகத்தால், நான்கு கால் வாகனத்தால் விபத்து, சண்டை சச்சரவு, இல்லைன்னா குடும்பத்துல சண்டை சச்சரவு வரும், கணவன் மனைவிகள் பிரிவு வரும். இந்த மாதிரி சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, பிரிவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்ப இங்கிருந்து ஒரு ரேகை சூரிய மேட்டுக்கோ இல்ல புதன் மேட்டுக்கோ போச்சுன்னா, புதன் மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க, சுக்கிரன் மேட்டுல இருந்து புதன் மேட்டுக்கு போச்சுன்னா வியாபாரத்தின் மூலமாக வெற்றி, குடும்ப நபர்களின் குடும்ப நபர்களின் அதாவது உதவியால் உங்களுக்கு வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா வெற்றி, புகழ், செல்வத்தோடு உங்களுக்கு நிறைய பணம் வரும், வருமானம் வரும். திருமணமான பிறகு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. இந்த ரேகை போயிட்டு இங்க இருந்து போகுது இல்லையா புதன் மேட்டுக்கு, இந்த ரேகை வந்து இந்த ரே இந்த தார ரேகை இருக்கு பார்த்தீங்கன்னா, தார ரேகையை போய் வெட்டும். அப்படி வெட்டுச்சுன்னா குடும்பத்துல சண்டை சச்சரவு பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படணும்னா இந்த மாதிரி வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த சுக்கிர ஒளி போய் சுக்கிர ரேகை போயிட்டு இந்த தாம்பத்திய ரேகை, அதாவது தார ரேகையை போய் வெட்டுச்சுன்னா நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்து பிரிவதற்கு வாய்ப்பு உண்டு, டைவர்ஸ் இந்த மாதிரி பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா ச பிரிவுனா இறந்து போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது எப்படின்னு உங்களுடைய கையை பார்க்கணும், புத்தி ரேகையை பார்க்கணும். ஒரு மெசேஜ் சொல்றோம்னா அதை வந்து புத்தி ரேகையை பார்க்கணும். ஒரு நபர், தனிப்பட்ட நபருக்கு இப்போ நான் வந்து பொதுவாக தான் சொல்லித்தரேன், சரிங்களா? உங்களுடைய கையை பார்க்கணும். உங்களுடைய கையில புத்தி ரேகை எப்படி இருக்கு, ஆயில் ரேகை எப்படி இருக்கு, அதை வச்சுதான் முடிவுக்கு வரணும். இறுதி ரேகை எப்படி இருக்கு, புத்தி ரேகை எப்படி இருக்கு, அதே மாதிரி சூரிய ரேகை எப்படி இருக்கு, விதி ரேகை எப்படி இருக்கு, செவ்வாய் ரேகை, இது மாதிரிலாம் பார்த்து தான் நம்ம முடிவுக்கு வர முடிய. சார் சொல்றாரு உடனே அதை எல்லாமே இது பண்ணக்கூடாது. ஒரு நபர் சொல்றாரு கமெண்ட்ல, ஏன்யா உனக்கு வேற வேலையே இல்லையா, பொய்யா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து பொய் கிடையாது, நிறைய பேரோட ஆராய்ச்சி பண்ணுன உண்மைகள். ஒரு குழந்தை போக்கு கல்யாணம் பண்ணணும், குழந்தை பெக்க முடியாது, பத்து மாதம் ஆகணுங்கிறது எல்லாருமே தெரியும். அதனால பொறுமையை யோசனை பண்ணுங்க. எப்போ உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும்? ஒரு ரேகை சொல்றோம்னா அது எப்போ பலன் கிடைக்கணும்னா சூரிய ரேகை வரணும் சார். இப்போ ஒரு பலன் சொல்றேன் சார், எப்பயுமே எல்லா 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 பலனுமே கிடைச்சிடாது. அதுக்கு ஒரு நேர காலம் இருக்குது இல்லையா? காலையில காப்பி சாப்பிடலாம், சாயங்காலம் காப்பியோ டீயோ சாப்பிடலாம். இடையில ஒரு சில பேர் சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் சாப்பிட மாட்டாங்க. அது அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. அதுக்கெல்லாம் நேர காலம் இருக்கு இல்லையா? கண்ட நேரத்தில் கண்டதையும் சாப்பிட முடியாது. காலையில டிஃபன் சாப்பிட்றோம், மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றோம், நைட்டுக்கு வேற எது வேணாலும் சாப்பிட்றோம். சாப்பாடும் சாப்பிடுவோம், ஒரு சில பேர் டிஃபன் சாப்பிட்றோம். அது வந்து அவங்க அவங்களுடைய இதை பொறுத்து இருக்கு. ஆனால் கையை பொறுத்தளவு உங்கள் கையில் எப்படி இருக்கு, நான் சொல்றது பொதுவாக சொல்கிறேன், உங்கள் கையில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. வேலை வெட்டி இல்லாமல் நான் செய்யலை. நான் பட்ட துன்பம், நான் பட்ட கஷ்டம், நிறைய ஜோதிடத்துக்காண்டி நிறைய செலவு பண்ணியிருக்கேன், நிறைய அலைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஜோதிடத்துறைக்கு வந்து மக்களுக்கு நமக்கு தெரிஞ்சதை சொல்லுவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கேன். பாருங்க, உங்க கையை பாருங்க, இது எப்போ நடக்கும் அப்படிங்கிறது நிறைய நம்ம சேனல்ல நிறைய விஷயம் போட்டிருக்கேன், அதில் உள்ள போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்ப சுக்கிரமேடு ஒருத்தருக்கு உயர்வா இருக்கு, அப்போ வாழ்க்கையில நல்ல நிலைமையில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது சுக்கரனாலே ஆசை சார். ஆசைப்பட்டது எல்லாமே அடையிறதுக்கு மனசுல ஆசை நிறைய இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆசை சுக்கிரன். வண்டி, வாகனம், சொத்து, சுகம், கணவன், மனைவி, பிள்ளைகள், அதன் மேல் ஆசைப்படுவது சுக்கிரன். ஒரு சில பேருக்கு ஆசையுடைய நின்று போயிடும் சார், ஆசையோடய நின்று போயிடும். ஒரு சில பேருக்கு இப்போ இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகை இப்படி பாதியோட வரும், இப்படி பாதியில வருதுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சோண்டு வரும். இந்த பக்கம் ஆயில் ரேகையே இருக்காது. அப்படி இருக்காம இங்கே வந்து ஆயில் ரேகை இவ்வளோதான் வரும். இப்படி ஒட்டி வருதுன்னா சுக்கரமேட்டை ஒட்டி வருது சார். ஒரு சில பேருக்கு ஆயில் ரேகை ஒட்டி வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆயில் ரேகை இருந்ததுன்னா அவங்களுக்கு ஆசையே இருக்காது, மனசுல ஆசையே இருக்காது. கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க, கல்யாணம் பண்ணி பிரிவு, டைவர்ஸ் வர்றது. இப்போ வந்து கல்யாணம் பண்ணிட்டும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே இருப்பாங்க. அதாவது ரெண்டு பேருமே டச்சிங் டச்சிங்கே இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ரேகை இருக்கும். இதை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் கையில். இந்த சுக்கரமேடு நல்லா இப்படி வளைஞ்சு, இப்படி நல்லா அப்படியே சுக்கரமேடு நல்லா வளைஞ்சு நல்லா சுக்கரமேட்டை சுற்றி இந்த ஆயில் ரேகை வந்ததுன்னா உடம்பு பலமாக இருக்குது, நல்ல வீரியமாக இருக்காரு அப்படின்னு அர்த்தம். அதில் செவ்வாய் ரேகை அதை உறுதிப்படுத்தும்.
சரிங்களா? இந்த சுக்கிரமேட்டில் இப்படி வளைகுறி இருக்கு சார். வளைகுறி இருந்ததுன்னா அவங்களுக்கு ஆசை நிறைய இருக்கும். ஆசை எல்லாத்து மேலேயும் ஏ டு ஜெட். ஆனா இருந்தால் பெண் மேல் அளவுக்கு அதிகமாக ஆசை இருக்கும். வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம் எல்லாத்து மேல வெறி இருக்கும். ஆசை பயங்கரமா இருக்கும். சரிங்களா? அது வந்து நடக்கிறதும் நடக்காதும் புத்தி ரேகையில இருக்கு. ஒரு சில பேருக்கு சின்ன உண்டு புத்தி ரேகை இருக்கு சார். சின்னதா புத்தி ரேகை இவ்வளவுதான் இருக்கு. அப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய சுகத்துக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஒருவர் ஒத்துக்கலைன்னா கூட அவங்கள தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்றது, கட்டாய திருமணம் செய்வது, இந்த மாதிரி இருக்குது. செவ்வாயும் நல்லா இருக்காரு சார், சுக்கிரனும் நல்லா இருக்கு, சுக்கிரன்ல வளைகுறி இருக்கு. அப்போ ஒரு பொண்ணை விரும்புகிறார், அவங்க வந்து ஒத்துக்கலைன்னா தூக்கிட்டு போய் கட்டாய திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. கட்டாயப்படுத்தி, அதாவது பொருளை பொருளை கவர்வது, பொண்ணை கவர்வது, இந்த மாதிரி பெண்ணை கவர்வது, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புத்தி ரேகை ஒரு சில பேருக்கு நல்ல நீளமா இருக்குன்னு வச்சுங்க. இந்த வளைகுறி இருக்குன்னா என்ன பண்ணுவாங்க, கூச்சப்படுவாங்க. அட என்னப்பா ஆசை மட்டும் மனசுல இருக்கும், நல்லா புரிஞ்சுங்க. ஆசை கண்டிப்பா இருக்கும் மனசுல. அந்த ஆசை இந்த புத்தி வந்து தடுக்கும். புத்தி ரேகை இருக்கும்போது நல்லா புத்தி ரேகை நல்லா புத்தி இருக்கு, தடுக்கும். ஓரளவு நியாயமா முயற்சி பண்ணுவாங்க. ஒரு சில ஒரு சில ரேகையை நம்ம பலன் சொல்றோம்னா நம்ம புத்தி ரேகையும் பார்க்கணும். ஒரு ரேகைக்கு இந்த மாதிரி ஆசை இருக்கும் கண்டிப்பா. சுக்கிரமேடு நல்லா இருந்து சுக்கிரமேட்டில் வளைகுறி இருந்தா அவர் உயிரோடு இருக்கும் வரை எல்லா பொருள்கள் மேலும், இன்னும் சொல்லப்போனா எதிர்பாலினம் மேல் ஒரு ஈர்ப்பு ஆசை எப்பயுமே இருக்கும் சார். அந்த ஆசையை செயல்படுமா செயல்படாதாங்கிறது அந்த புத்தி ரேகை மற்ற ரேகையும் பார்க்கணும். அப்பதான் அதை வந்து கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி பொருளாதாரத்தில் அவர் உயர்வாரா அப்படின்னா சுக்கிரமேட்டை பொறுத்தவரை நான் சந்தோஷமா இருக்கணும். செலவு நல்லா சந்தோஷமா பண்ணணும், நல்லா ஜாலியா இருக்கணும். நல்ல பெரிய வீடு, மனைவி, மக்களோடு சந்தோஷமாக இருப்ப இருப்பதற்கு உதவி புரியக்கூடியவர், அந்த ஆசையை தூண்டக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிரமேட்ல இருந்து எங்க போனாலும் நல்லது. பாதியில நின்று போச்சுன்னா கெடுதல். மேட்டுக்கு போச்சுன்னா நல்லது. சனி மேட்டுக்கு போச்சுன்னா விபத்து, சண்டை சச்சரவு, பிரிவு. குருமேட்டுக்கு போச்சுன்னா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அதாவது சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா உங்கள் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மனைவி மூலமா நல்லா வரதட்சணை, நல்ல ஹெல்பிங், நல்ல ஒரு பொருள் புகழோடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புதன் மேட்டுக்கு போச்சுன்னா வியாபாரம் மூலம் வெற்றி. தார ரேகையை வெட்டக்கூடாது. இதுல இருந்து போறது இது தார ரேகை. தார ரேகையை போய் வெட்டுச்சுன்னா சண்டை சச்சரவு, பிரிவு, டைவர்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த சுக்கிரன்ல இருந்து சந்திரனுக்கு போச்சுன்னு வச்சுங்க, ஒரு சில பேருக்கு பிசினஸ் மூலமா, அதாவது இந்த வாசனை திரவியங்கள் வேலை செய்யறது, வாசனை திரவியத்தில் அதாவது பூக்கடை வைக்கிறது, இந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இந்த சுக்கிரமேட்டுல இருந்து சந்திரமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். அப்ப அது கெடுதலான அமைப்பு. போதைப் பொருள், போதை வஸ்துக்கு அடிமையாகி அந்த வயசுல, வெட்டுற வயசுல உங்களுக்கு மரணம் கூட சம்பவிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி செவ்வாய் மேட்டில் போய் முடியுது சார். செவ்வாய் மேட்டில் முடிஞ்சாலும் ஆபத்து, சண்டை சச்சரவு, பிரிவு, குடும்பத்துல பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு. செவ்வான சண்டை, சுக்கிரன். இந்த சுக்கிரன் மேட்டிலிருந்து ஒரு ரேகை போகக்கூடாது. சுக்கிரனும் சந்திரனும் நல்லா இருந்தா அதாவது சுக்கிரனும் செவ்வாயும் நல்லா இருந்தால் குடும்பத்தில் சந்தோஷமா இருக்கும், வீரியம் நல்லா இருக்கும். ஆனால் அந்த ரேகை போச்சுன்னா கெடுதலான அமைப்பு. நம்ம ஒரு கையை பார்க்குறோம்னா உங்கள் கையை பாருங்க, நான் சொல்கிறத வச்சு பாருங்க, புரியலன்னா திரும்ப ஒரு தரம் பாருங்க, பார்த்தீங்கன்னா புரியும். இல்லைன்னா நம்ம சேனலில் நிறைய காணொலி போட்டிருக்கேன், போய் பாருங்க. ஆனால் அதை வந்து உடனே நடக்கணும்னா நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் நடக்காது அப்படின்னா அந்த கையில் உள்ள ரேகைகள் ஏதாவது ஒரு தடை வரும். இப்போ விதி ரேகையில் நல்லா விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா பணம் வரும் சார். இதில் விடுபட்டு இருக்கு, இந்த விடுபட்டு இருக்கு இந்த வயசுல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசுல உங்களுக்கு பணம் வராது, ஒரு ரெண்டு மூணு வருஷம் பொருளாதார தடைப்படும் அப்படிங்கிறது இருக்கும். என்ன சார் நீங்கள் விதி ரேகை நல்லா இருந்தால் பணம் வரும்னு சொன்னீங்க, அந்த தடையை விட்டுருவீங்க, தடையை மறந்துருப்பீங்க, அதனால உங்களுக்கு பணம் வர்றது வாய்ப்பு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம கையில் ப்ளஸும் மைனஸும் இருக்கு. மேடுகள் என்பது ஆசையை உண்டு செய்யும், ரேகைகள் என்பது அதை முடித்து வைக்கும். நல்லபடியாக ரேகை ஓடிச்சுன்னா நல்லது நடக்கும், கெடுதலான ரேகைகள் ஓடிச்சுன்னா கெட்டது நடக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.